பூச்சி மருந்துன்னு விவசாயியை பழக்கப்படுத்துறதுக்காக கொண்டு வரப்படப்பட்ட வார்த்தை இப்போ விவசாயி அதை விஷம்னு தெரியாம அதை எல்லா விதமான பயிர்களுக்கும் அடிச்சுட்டு வர்றார். நான் வெஜிடேரியன் பூச்சினா என்னது? பயிர்களுக்கு சேதம் ஏற்படுத்துற பூச்சியை புடிச்சு திங்கிற பூச்சி, அதை அட்டாக் பண்ணி சாப்பிடுறது. உங்க நல்லது செய்யற பூச்சிகளை வச்சு கெடுதல் செய்யற பூச்சிகளை காலி பண்றதுக்கு பேர் தான் இயற்கை வேளாண்மையோட முக்கிய பங்கு. குமாருக்கும் அவரை சார்ந்த நண்பர்களுக்கும் இங்கு திரளாக கூடியிருக்கும் மக்களுக்கும் எனது இனிய மதிய வணக்கம். எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு பலாப்பழத்துல இயற்கை பூச்சி மேலாண்மை. பூச்சி அப்படின்னாலே விவசாயி மக்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன தயக்கம். பூச்சியை பார்த்தாலே போட்டு தள்ளணும். பூச்சிக்கு என்ன செய்யறது அப்படின்னு ஒரு விவசாயி முடிவெடுத்தாருன்னா நேரா கடையில தான் போய் நிற்கிறார். அந்த கடையில அந்த டப்பாவுக்கு அவர் என்ன பேர் சொல்லி வாங்குறார்? பூச்சி மருந்து டப்பா கொடு, வயலுக்கு பூச்சி வந்துருச்சு அப்படின்னு தான். பூச்சி மருந்துக்கு பேர் சொல்லி வாங்குற பழக்கம் எல்லாம் விவசாயிட்ட கிடையாது. இன்னும் எந்த பூச்சிக்கு என்ன மருந்து அடிக்கணுங்கிறதெல்லாம் விவசாயிக்கு தெரியாது. கடையில என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் மருந்து. அப்படின்னா ஆக்சுவலா என்ன செய்யணும்? மருந்து அப்படின்னா நோயை குணப்படுத்தணும், அதுதான் மருந்து. ஆனா பூச்சி மருந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? பூச்சி மருந்தா 2 சொட்டு நீங்க குடிச்சீங்கன்னா நீங்க அவுட்டு. 2 சொட்டு ஆடு மாடு குடிக்கிற கழனி தண்ணியில விழுந்தா ஆடு மாடு அவுட்டு. 2 சொட்டு களத்து மேட்டுல விழுந்தா கொத்துற கோழி அவுட்டு. ஆனா அதுக்கு பேரு பூச்சி மருந்துன்னு சொல்றோம். ஆக்சுவலா அதுக்கு பேர் என்ன? உடனே சொல்லுவாங்க பூச்சி கொல்லிம்பாங்க. பூச்சி கொல்லியும் தவறான மொழிபெயர்ப்பு. பூச்சியை மட்டும் போட்டு தள்ளினாதான் அதுக்கு பேரு பூச்சிக்கொல்லி. இது உசுரோட இருக்க எல்லாத்தையும் போட்டு தள்ளுற விஷம், உயிர் கொல்லி விஷம். ஆனா என்னன்னு சொல்லி விற்கிறோம்? பூச்சி மருந்துன்னு. விவசாயியை பழக்கப்படுத்துறதுக்காக கொண்டு வரப்படப்பட்ட வார்த்தை இப்போ விவசாயி அதை விஷம்னு தெரியாம அதை எல்லா விதமான பயிர்களுக்கும் அடிச்சுட்டு வர்றார். அது பர்டிகுலரா இங்க பேச கூப்பிட்டது பண்ருட்டி பகுதியில முந்திரியும் பலாவும் ரொம்ப ஃபேமஸான பயிர்கள். முந்திரிக்கு ஆல்ரெடி மருந்தடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க விவசாயி. பலா மரத்துக்கும் மருந்து அடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு இப்ப 2 ரவுண்டு மருந்து வரைக்கும் போயிட்டாங்க.
மருந்து அடிக்காத இயற்கை முறை விவசாயம், அதை பத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க என்னைய கூப்பிட்டுருக்காங்க. நம்ம விவசாயிகளுக்கும் நம்ம மக்களுக்கும் உள்ள புரிதல், பூச்சி அப்படின்னாலே பயிரை தாக்குற பூச்சி அப்படின்னு தான் நினைக்கிறோம். எப்படி மனுஷன்ல ரெண்டு வகை இருக்கோ அதுல மாதிரி பூச்சிலையும் ரெண்டு வகை. என்ன ரெண்டு வகை? Pure vegetarian, pure non vegetarian. பயிரோட உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீங்க வளர்க்கிற மக்காச்சோளமா இருக்கலாம், நெல்லா இருக்கலாம், பருத்தியா இருக்கலாம், மிளகாயா இருக்கலாம், கத்திரிக்காயா இருக்கலாம், அது மாவா இருக்கலாம், முந்திரியா இருக்கலாம், கரும்பா இருக்கலாம், பலாவா இருக்கலாம். இந்த மரங்களை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பயிர்களுக்கு சேதம் ஏற்படுத்துற பூச்சி வெஜிடேரியன் பூச்சி. இன்னொரு குரூப் இருக்கு, நான் வெஜிடேரியன் பூச்சி. நான் வெஜிடேரியன் பூச்சினா என்னது? பயிர்களுக்கு சேதம் ஏற்படுத்துற பூச்சிய புடிச்சு திங்கிற பூச்சி, அதை அட்டாக் பண்ணி சாப்பிடுறது. பூச்சியிலேயே ரெண்டு டைப், ஒன்னு பியூர் வெஜிடேரியன், இன்னொன்னு பியூர் நான் வெஜிடேரியன். நார்மலா எந்த வயல்லையும் பூச்சி அப்படின்னு வந்துட்டா அந்த பூச்சிக்குள்ள இந்த ரெண்டு கலவையும் சேர்ந்துதான் இருக்குது. ரெண்டு வெஜிடேரியனும் இருக்கு, வெஜிடேரியன் இருந்தா நான் வெஜிடேரியன் ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. ஒரு காடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த காட்டுக்குள்ள புலி இருக்கிறதா கணக்கு எடுத்துட்டா, புலி இருக்கிறதா கணக்கு எடுத்துட்டாலே புலியத்தான் கணக்கு எடுக்கிறாங்க. புலி இருக்கிறதா கணக்கு எடுத்துட்டாலே அங்க என்ன இருக்கிறதா அர்த்தம்? மான் இருக்கிறதா அர்த்தம். மான் இருந்தாதான் புலி அங்க உயிர் வாழ முடியும். புலிக்கான உணவு மான் ஆல்ரெடி காட்டுக்குள்ள இருக்கு. மான் இருந்துட்டாலே என்ன அர்த்தம்? அந்த காட்டுக்குள்ள மானுக்கான உணவு புல்லு இருக்கிறதா அர்த்தம். இந்த மூணும் சேர்ந்ததுதான் ஒரு இயற்கை சமநிலை. அது மாதிரி எந்த பயிர்கள் அப்படின்னாலும் அந்த பயிர்களை தாக்குற கெடுதல் செய்யற பூச்சி, அந்த கெடுதல் செய்யற பூச்சியை தாக்குற நல்லது செய்யற நான் வெஜிடேரியன் பூச்சி, ரெண்டும் கலந்த கலவை. அதுவும் பர்டிகுலரா எந்த பயிர்லையும் நீங்க இந்த பூச்சி மருந்துன்னு விஷம் தெளிக்கிறதுக்கு முன்னாடி உங்க பயிர் பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாயிருச்சுன்னா அந்த பூச்சியில ரெண்டு வகையும் இருக்குதுன்னு பார்த்தோம். பர்டிகுலரா உங்க வயலுக்குள்ள 100 ஜாதி பூச்சி வந்துருச்சு அப்படின்னா அதுல 25ல இருந்து 40 ஜாதி பூச்சி கெடுதல் செய்யற பூச்சிகள், மிச்சம் 60 ஜாதி நல்லது செய்யற பூச்சிகள். இந்த நல்லது செய்யற பூச்சிகளை வச்சு கெடுதல் செய்யற பூச்சிகளை காலி பண்றதுக்கு பேர் தான் இயற்கை வேளாண்மையோட முக்கிய பங்கு. இந்த நல்லது செய்யற பூச்சிகளை உங்க வயலுக்கு எப்படி கொண்டு வரணும்? அடுத்த வருஷம் பார்க்கும்போது இந்த பலாத்தோப்பே கொஞ்சம் வித்தியாசமா காட்சி அளிக்கணும். நல்லது செய்யற பூச்சிகளை உங்க வயலுக்கு வர வைக்கணும்னா உங்க வயல்ல நல்லது செய்யற பூச்சிகளை இழுக்கிற டெக்னிக்கை கொண்டு வரணும். நீங்க மெயின் பயிர் என்ன வேணாலும் போட்டுக்கோங்க. மெயின் பயிர் நெல்லா இருக்கலாம், கத்தரியா இருக்கலாம், மிளகாயா இருக்கலாம், தக்காளியா இருக்கலாம். என்னடா பலாவுக்கு பேச வந்துட்டு இதுக்கு பேசுறாருன்னா இந்த பயிர்களுக்கு பேசுற டெக்னிக் தான் பலா தோப்புக்கும் பலா மரத்துக்கும் வரப்போகுது.
இப்ப மெயின் பயிர் என்ன வேணாலும் இருக்கலாம். இந்த மெயின் பயிரை சுத்தி வரப்பு முழுக்க தட்டப்பயிறுன்னு சொல்ற காராமணிய நெருக்கமா நட்டு வச்சுட்டீங்கன்னா, தட்டப்பயிறுன்னு சொல்ற காராமணிக்கு அசுவினி அப்படின்னு சொல்ற அசுவினி இலைக்கு பின்னாடி பூரா கருப்பு கலர்ல பார்க்கலாம் உங்களால. அசுவினின்னு சொல்ற அந்த கெடுதல் செய்யற பூச்சி தட்டப்பயிறு முழுக்க வந்து அப்பிக்கிறோம். அசுவினி வந்துருச்சுனாலே அசுவினி அட்டாக் பண்றதுக்கு நல்லது செய்யற பூச்சி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நல்லது செய்யற பூச்சி ஒரு 3 பூச்சியை சொல்லிட்டு இந்த டெக்னிக்கு வரலாம். நல்லது செய்யற பூச்சி நான் வெஜிடேரியன் அப்படிங்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது செலந்தின்னு சொல்ற எட்டுக்கால் பூச்சி. செலந்தின்னு சொல்ற எட்டுக்கால் பூச்சியை நீங்க எங்கெல்லாம் பார்த்திருக்கிறீங்க? 2 செடிக்கு நடுவுல 2 இலைக்கு நடுவுல வலை பின்னி வலையில சென்டர்லயோ ஓரத்துலயோ செலந்தி உக்காந்துருக்கு. எதுக்காக உக்காந்துருக்கு? மவனே வலையில வந்து எவன் மாட்டினாலும் சரி அவனை இப்ப நம்ம பலாப்பழ பிரியாணி திங்கிற மாதிரி பிரியாணி போடுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப ஒரு செடியில இருந்து இன்னொரு செடிக்கு மூவ் ஆகிற ஏதாவது ஒரு கெடுதல் செய்யற பூச்சியோ புழுவோ வந்து அந்த செலந்தி வலையில மாட்டிக்கிருச்சுன்னா அந்த செலந்தி வலையில சென்டர்லயோ ஓரத்துலயோ உக்காந்துருக்க செலந்தி பூச்சிக்கு எது சிக்னல்? இந்த மாட்டிக்கிட்ட பூச்சி ஐயோ எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டமேன்னு உள்ளேயும் வெளியவும் ஆட்டும் வலைய. ஆட்டல் தான் சிக்னல். யாருக்கு சிக்னல்? செலந்திக்கு. திடுத்திடுன்னு ஓடி வரும். சிக்கிட்டாண்டா எனக்கு ஒரு அடிமை, இன்னைக்கு பிரியாணி இவன் தாண்டா அப்படின்னு ஓடி வரும். ஓடி வந்தவொடனே செய்யற முதல் வேலை என்ன? செலந்தி செய்யற முதல் வேலை என்ன? எத்தனை பேர் செலந்தி வலைய கூர்னிப்பா கவனிச்சு பார்த்திருக்கீங்க? மாட்டின பூச்சி ஆட்டி விட்டு, மாட்டின புழு ஆட்டி விட்டு அந்த வலையை அறுத்து தப்பிக்க வெளியேற ட்ரை பண்ணும். ஆனா இந்த செலந்தி என்ன செய்யும்? திடுத்திடுன்னு ஓடி வரும். ஓடி வந்தவொடனே செய்யற மொத்த வேலை, எனக்காக மாட்டி இருக்கிற உன்னைய விட்டா நீ என்னோட வலைய அறுத்துருவ, மொத நீ அசையாம கெட அப்படின்னு சொல்லி மிச்சம் இருக்கிற வலைய வச்சு அதை அசைய விடாம கட்டும். செலந்தி வலையில எந்த இடத்துல எந்த பூச்சி மாட்டிருக்கோ மாட்டின இடத்துலயே அரெஸ்ட் பண்றதா செலந்தியோட வேலை. அரெஸ்ட் பண்ணி அந்த இடத்துலயே கட்டி முடிச்ச பிறகு செலந்தி என்ன செய்யும்? சாப்பிடும். எப்படி சாப்பிடும்? அதுதான் எங்க மேட்டர். எப்படி சாப்பிடும்? நம்ம சாப்பிடுறதுக்கு வாய், மேல் உதடு, கீழ் உதடு, நாக்கு, பல்லு. செலந்திக்கு வாயில் மேல நம்ம சொல்ற இந்த நாக்கு பல்லெல்லாம் கிடையாது, உதடெல்லாம் கிடையாது. செலந்தி வாயில 2 குழாய். ஒரு குழாய் வழியா அந்த அரெஸ்ட் பண்ண பூச்சி மேல செலந்தியோட எச்சிய துப்பும். செலந்தி எச்சிக்கு என்ன ஸ்பெஷல் கேரக்டர்னா, மாட்டின பூச்சி 5 நிமிஷத்துல செரிச்சிரும். ஒரு குழாய் வழியா துப்பியாச்சு, இன்னொரு குழாய உள்ள சொருகி ஜூஸ் மட்டும் உறிஞ்சிட வேண்டும். அதனாலதான் செலந்தி வலையில நீங்க என்ன பார்க்கலாம்? மாட்டின பூச்சியோட உடம்பு கூடு உள்ள நோ மேட்டர்.
மாட்டின பூச்சிகளோட உடம்பு கூடு மட்டும்தான் செலந்தி வலையில இருக்குமே தவிர அந்த செலந்தி வலையில மாட்டின பூச்சிகளோட ஜூஸை உறிஞ்சு குடிச்சிரும். இதுதான் செலந்தியோட கேரக்டர். செலந்தி ஒரு 1ஆம் நம்பர் நான் வெஜிடேரியன் பூச்சி வகையை சேர்ந்தது இல்லை. ஏன்னா பூச்சி எல்லாத்துக்குமே 6 கால், 6 கால் இருந்தாதான் அது பூச்சி. ஈயா இருக்கலாம், எறும்பா இருக்கலாம், குளவியா இருக்கலாம், வண்டா இருக்கலாம், வண்ணத்து பூச்சியா இருக்கலாம், அந்து பூச்சியா இருக்கலாம், எல்லாத்தையும் பிடிச்சி எண்ணி பாருங்க. 6 கால், 6 காலுக்கு ஒத்த கால் கூட இருந்தாலும் அது பூச்சி கேட்டகரியிலேயே வராது. அதனாலதான் தமிழ்நாட்டுக்காரன் அதுக்கு அந்த பேர் வச்சிருக்கான். செலந்திக்கு என்ன பேர், லோக்கல் பேர் என்ன? 8 கால் பூச்சி. பூச்சி மாதிரி இருக்கு, பூச்சிக்கு நடுவுல உக்காந்துருக்கு, பூச்சியை பூரா போட்டு தள்ளுது, ஆனா பூச்சி கேட்டகரியில வராது. அதனாலதான் அதுக்கு பேர் 8 கால் பூச்சி. உலகத்துல வேற எவனும் இந்த பேர் வைக்கல அந்த பூச்சி, நம்மால் மட்டும்தான் அந்த பேர் வச்சிருக்கான். பூச்சி கேட்டகரியில வராது, ஆனா பூச்சியை சாப்பிடுறதுல மெயின் பங்கு வகிக்கிறது செலந்திகள். இன்னொரு விஷயம், இதுவரை கதை பார்த்தோம், செலந்தினா வலை பின்னி வலையில மாற்ற பூச்சியை பிடிச்சி திங்கும். செலந்தில 3 டைப் இருக்கு. வலை பின்னும் செலந்தி. இன்னொரு டைப் இருக்கு, வலை பின்றதுக்கெல்லாம் டைம் இல்ல. வலை பின்றதுல ஒருத்தன் 3 நாள் 3 மணி நேரம் 3 வாரம் எல்லாம் இழுக்கிறான். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல எல்லாம் எனக்கு வேலை இல்லை. நான் வலை பின்னாத செலந்தி. அது என்ன வலை பின்னாத செலந்தி? நேரா போக வேண்டியது. மாற்றானா எவனாச்சும் வெஜிடேரியன் பூச்சி லபக்குன்னு நான் 8 காலையை வச்சு புடிச்சுக்கிட்டு வாயில துப்பி 2 நிமிஷம் யோகா பண்ண வேண்டியது. 2 நிமிஷத்துல மாட்டின பூச்சி செரிச்சாச்சு. அடுத்த குழாயை உள்ள சொருகி ஜூஸ் உறிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது. வலை பின்னும் செலந்தி, வலை பின்னாத செலந்தி. இன்னொரு கேட்டகரி இருக்கு, மூணாவது கேட்டகரி, வலை பின்னும் செலந்தி, வலை பின்னாத செலந்தி ரெண்டும் பயிர்களுக்கு மேல வேலை பார்க்குதுன்னா, நீங்க தரையில நடந்து போகும்போது உங்க காலுக்கு பக்கத்துல தவ்வி தவ்வி போகிற தாவும் சிலந்தி. 3 கேட்டகரியான செலந்தியுமே 1ஆம் நம்பர் நான் வெஜிடேரியன். ஆனா கொஞ்சம் கற்பனையை தட்டி விடுங்க, நெல்லுல கதிர்நாவாய் பூச்சியோ இலை சுருட்டு புழுவோ குருத்து பூச்சியோ வருது. எங்க உக்காந்துருக்கும்? குருத்து பூச்சி பேரே குருத்துக்குள்ள உக்காந்து சாப்பிடுறது. இலை சுருட்டு புழு இலையை சுருட்டி உள்ள உக்காந்து சாப்பிடுறது. கதிர்நாவா பூச்சி கதிர்களுக்கு நடுவுல உக்காந்து சாப்பிடுறது. ஆனா இந்த மூணையும் காலி பண்ற செலந்தி எங்க உக்காந்துருப்பான்? 2 இலைக்கு நடுவுல 2 செடிக்கு நடுவுல பப்பரப்பான்னு உக்காந்துருப்பான். நீங்க யாருக்கு பூச்சி மருந்து அடிக்கிறீங்க? இலை சுருட்டு புழுவுக்கு அடிக்கிறீங்க. அடிக்கிற மருந்த இலை சுருட்டு புழு வாயை திறந்து உள்ள தெளிச்சா நீங்க பெரியா. விவசாயி என்ன பண்றாரு? இலை சுருட்டு புழுவோ கதிர்நாவா பூச்சியோ குருத்து பூச்சியோ இந்த ஏரியாவில தான் உக்காந்துருக்குன்னு, எந்த ஏரியா? அந்த நெல்லு இருக்கிற ஏரியா முழுக்க கும்மாங்குத்தான் பூச்சி மருந்து அடிக்கிறார். பூச்சி மருந்துன்னு சொல்ற உயிர் கொல்லி விஷம். அந்த உயிர் கொல்லி விஷம் வயலுக்கு மேல தெளிக்கப்பட்டா மொத மண்டையை போடுறது யாரு? பப்பரப்பான் மேல உக்காந்துருக்கிற செலந்தி.
செலந்திய விட்டா ஒவ்வொரு நாளும் அதனோட வலையில குறைஞ்சபட்சம் 50 பூச்சிகள்ல இருந்து அதிகபட்சம் 250 பூச்சிகளை வேட்டையாடும் தன்மை வாய்ந்தது. வலை பின்னிருந்தா வலையில மாற்றுறது, வலை பின்னாம இருக்கிற பூச்சினா வலை பின்னாமையே 250 பூச்சிகள். இப்படிப்பட்ட செலந்திய நீங்க நல்லது செய்யற பூச்சியை போட்டு தள்ளுனா அப்புறம் கெடுதல் செய்யற பூச்சி உங்க வயல்ல என்ன செய்யும்? அதுதான் பாயிண்ட். வடிவேலு பாணியில ஒரு சிக்கல் பார்த்தோம்னா, பயிருக்கு மேல பூச்சி மருந்து தெளிக்கும் போது நீங்க கெடுதல் செய்யற பூச்சியை விட நல்லது செய்யற பூச்சிகளை தான் அதிகம் கொல்றீங்க. இத வடிவேலு பாணியில சொன்னா, புடுங்க நினைச்சது ஒரு ஆணிய, புடுங்கினது வேற ஆணிய. புடுங்கின ஆணி முழுக்க தேவையில்லாத ஆணி இல்ல, தேவையான ஆணி. இது வரைக்கும் விவசாயி பூச்சி மருந்துன்னு சொல்லி வயல்ல தெளிச்சதுல இது வரைக்கும் தெளிச்ச அடியில போட்டு தள்ளது எல்லாம் நல்லது செய்யற பூச்சிகளை. பர்டிகுலரா செலந்தி ஒரு பூச்சியை பார்த்துட்டோம். இன்னி ஒரு பூச்சியை மட்டும் சொல்லிக்கிறேன். இது மாதிரி ஒரு முன்னாடியே பார்த்துட்டோம். வயலுக்குள்ள 100 ஜாதி பூச்சி இருக்கிறதா கணக்கெடுத்துட்டா, 100 ஜாதி பூச்சிகள் இருக்கிறதா கணக்கெடுத்துட்டா 25ல இருந்து 40 ஜாதி பூச்சிகள் தான் பயிரை திங்கிற பூச்சிகள். மிச்சம் 60 ஜாதி பூச்சிகள் பயிரை திங்கிற பூச்சியை புடிச்சு திங்கிற நல்லது செய்யற பூச்சிகள். இப்படி கணக்கெடுத்துக்கிட்டா நீங்க பூச்சி மருந்தை அடிக்கும் போது யார் அளவுக்கு அதிகமா மண்டையை போடுவா? 60 ஜாதி இருக்கிற நல்லது செய்யற பூச்சிகள். ஏன்னா பூச்சிகளோட கேரக்டர் பார்த்தாலே கெடுதல் செய்யற பூச்சிகள் எல்லாமே உள்ள உக்காந்துருக்கும், நல்லது செய்யற பூச்சிகள் எல்லாமே பயிரை சுத்தி பறந்துகிட்டு இருக்கும், பயிருக்கு மேல ஏறி தேடிக்கிட்டு இருக்கும். என்ன தேடிக்கிட்டு இருக்கும்? இன்னைக்கு எவன்டா எனக்கு கிடைக்கிறவன் 50 பேரை சாப்பிட்டாகணுமே அப்படின்னு பயிருக்கு மேல ஊர்ந்துகிட்டு இருக்கும். நீங்க அடிக்கிற அடியில பூச்சி மருந்துல யார் முத மண்டையை போடுவா? நல்லது செய்யற பூச்சி. இந்த நல்லது செய்யற பூச்சியில இன்னொரு அட்டகாசமான பூச்சி, வீட்டுல கூடு கட்டி இருக்கிற குளவி. குளவி கூட்டை இடிச்சு பார்த்தா என்ன பார்க்கலாம்? வீட்டுல கூடு கட்டி இருக்கிற குளவி, குளவி கூட்டை இடிச்சா என்ன பார்க்கலாம்? பச்சை கலர் புழு. பச்சை கலர் புழு நார்மலா எங்க இருக்கணும்? வயல்ல இருக்கணும். வயல்ல இருக்கிற புழு ஏன் குளவி கூட்டுக்கு வந்துச்சு? குளவி தூக்கிட்டு வந்துச்சு. எதுக்கு தூக்கிட்டு வந்துச்சு? சாப்பிடுறதுக்கு தூக்கிட்டு வந்து. சாப்பிடுறதுக்கு தூக்கிட்டு வந்திருந்தா அந்த பச்சை புழுவோட மண்டையோ உடம்பையோ கடிச்சு தின்றுக்கணும். ஆனா முழு புழு உள்ள இருக்கு, அசைய முடியாம கிடக்கு, உசுரோட இருக்கு. இந்த மூணையும் செக் பண்ணி பாருங்க. குளவி கூட்டை நீங்க எப்ப வேணாலும் இடிச்சு பாருங்க, பச்சை புழு உசுரோட இருக்கும், அசைய முடியாம இருக்கும். ஆனா நகர முடியாம இருக்கும். இந்த 3 வேலை அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுதான் செலந்தி கதை மாதிரி குளவி கதை. குளவியில ஆண் குளவியும் பெண் குளவியும் என சேர்ந்து பெண் குளவிக்கு முட்டை போடுற பருவம் வந்துருச்சுன்னா வீட்டுக்குள்ள வந்து, இப்ப நம்ம வீட்டுல கூடு கட்டுற செங்குளவி மஞ்சள் குளவிய பாக்குறோம், அப்புறம் அடுத்த விஷயத்துக்கு வருவோம். வீட்டுல கூடு கட்டுற செங்குளவியோ மஞ்சள் குளவியோ பெண் குளவிகள் தான் கூடு கட்டும். எதுக்காக கூடு கட்டும்? வீட்டுக்கு வெளியே போய் இருக்கிற செம்மண்ணை வாயில குழைச்சிட்டு வந்து அதனோட எச்சியை வச்சு வீட்டுல மறைவான இடத்துல நிலப்படிக்கு மேலேயோ இல்ல செவத்தோட நுனி இதுலயோ இல்ல கதவுகளுக்கு பின்னாடியோ எங்க நம்மளோட மூவ்மெண்ட் இல்லாத இடத்துல அந்த செம்மண்ணை வாயில குழைச்சு எச்சிய வச்சு பாதி கூடு கட்டின பின்னாடி நேரா வயலுக்கு பறக்கும். வயல்ல போய் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிற ஒரு பச்சை புழுவை செலக்ட் பண்ணி பச்சை புழு பக்கத்துல போய் அதை அசந்த சமயம் தன்னோட கொடுக்கு, கொடுக்குங்கிறது குளவிக்கு பின்னாடி நீட்டிக்கிட்டு இருக்க ஊச்சி மாதிரியான உறுப்பு, அந்த கொடுக்க வச்சு புழுவுக்கு ஒரு குத்து குத்திட்ட ஓடி போய் அந்த பக்கம் நின்னுக்கிறோம். குளவி குத்துன குத்துல வலியில புழு எவன்டா என்னைய கடிச்சதுன்னு திரும்பங்குள்ளையும் குத்துன குத்துல குளவி விஷம் உள்ள இறங்கிரும். குளவி விஷத்துக்கு என்ன ஸ்பெஷல் கேரக்டர்னா அங்க செலந்தி எச்சி மாட்டு பூச்சிய 5 நிமிஷத்துல செரிக்க வைக்கும். அதே மாதிரி இந்த குளவி புழு குளவி கொட்டினதுல இந்த புழு உள்ள விஷம் இறங்கிருச்சுன்னா 5 நிமிஷத்துல குளவி வாயை இழுத்துக்கிட்டு கைய காலை கோணிக்கிட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிடும். Coma stage with paralysis attack. இப்ப குளவி பக்கத்துல வரும். அந்த கோமா ஸ்டேஜுக்கு போன புழுவை வாயில கவ்விக்கிட்டு கூட்டுக்குள்ள வந்து இந்த கோமா ஸ்டேஜ்ல இருக்க பச்சை புழுவை உள்ள செட் பண்ணிட்டு அப்புறம்தான் அடுத்த கட்ட வேலை. முன்னாடி இருக்கிற 2 கொம்பை வச்சு எந்த பூச்சிகளுக்கு பார்த்தாலும் தலைக்கு முன்னாடி 2 உணர் இருக்கும். இந்த உணர் கொஞ்சம் இதை கொம்பை வச்சு புழுவோட உடம்ப தட்டி பார்த்து இதுக்குள்ள நான் 2 முட்டை போடலாமா 3 முட்டை போடலாமா, யாரோட முட்டை, குளவியோட. அந்த புழுவோட உடம்புக்குள்ள 2ல இருந்து 3 முட்டையை உள்ள சொருகிட்டு மிச்சம் இருக்கிற மண்ணை வச்சு கூட்டை பூசிட்டு குஞ்சுகளா குட்டிகளா பத்திரம், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், குளவி எஸ்கேப். இப்ப யாரோட உடம்புக்குள்ள யாரு? குளவி கூட்டுக்குள்ள பச்சை புழு, பச்சை புழுவோட உடம்புக்குள்ள யாரு? குளவி முட்டை. குளவி முட்டை 2-3 நாள்ல பொரிக்கும். பொரிச்ச உடனே குளவி புழு வெளியே வரும். அந்த குளவி புழுவுக்கு ரெடிமேடு சாப்பாடு இந்த பச்சை புழுவோட உடம்பு. இந்த பச்சை புழுவோட உடம்ப அரிச்சு அரிச்சு தின்னு உள்ளேயே குளவி கூட்டு புழுவா மாறி உள்ளேயே குளவியா மாறி ஒரு காலகட்டத்துக்கு மேல 15ல இருந்து 25 நாளைக்குள்ள குளவி கூட்டை உடைச்சுக்கிட்டு குளவி வெளியே பறக்கும்.
குளவி வெளியே வந்த அந்த கூட்டை இடிச்சு பார்த்தீங்கன்னா பச்சை புழுவோட ஒரு பிட்டு உடம்ப கூட பார்க்க முடியாது. இது வரைக்கும் நீங்க பார்த்த கதை குளவி வீட்டுல கூடு கட்டுற செங்குளவி மஞ்ச குளவி. இப்ப அப்படியே வயலுக்கு வாங்க. வயல்ல கண்ணுக்கு தெரியாத சைஸ்ல உங்க பேனா நுனியில 10ல இருந்து 100 குளவி உக்கார்ற அளவுக்கு சைஸ்ல குளவிகள் இருக்கு. கண்ணுக்கு தெரியாத அளவுல இருந்து உங்க கை தண்டி இருக்கிற மஞ்ச குளவி செங்குளவி வரைக்கும் வயல்ல குளவிகள் மட்டும் 3.5 லட்சம் ஜாதி சுத்துது. 3.5 லட்சம் ஜாதிகள். இந்த குளவிகள் என்ன வேலை செய்யுது? வயல்ல இருக்கிற குளவி வீட்டு குளவி மாதிரி புழுவுக்கு போய் இன்ஜெக்ஷன் போட்டு கோமா ஸ்டேஜுக்கு போய் தூக்கி வச்சுக்கிட்டு மோட்டார் ரூம் எங்க இருக்கு அப்படின்லாம் தேடிட்டு அலைய முடியாது. அதனால வயல்ல குளவி செய்யற வேலை வேற டெக்னிக். புழுவை பார்த்த உடனே பக்கத்துல போகும். புழு அசந்த சமயம் தன்னோட கொடுக்க வச்சு ஒரு குத்து குத்துன குத்துலயே என்ன ஆயிரும்? வீட்டு குளவி விஷம், ஆனா வயல் குளவி குத்துன குத்துலயே உள்ள முட்டை போயிரும். ஒரு குத்து குத்திட்டு டலக்குன்னு ஓடிரும். புழு எவன்டா என்னைய கடிச்சதுன்னு திரும்பி பார்க்கக்குள்ளேயும் குளவி எஸ்கேப். புழு எவனோ என்னைய கடிச்சிட்டு போறான் அப்படின்னு ஒரு தடவு தடவிட்டு இங்க திங்க வேண்டிய அது எங்க இலைய திங்குதா, பூவை திங்குதா, காயை திங்குதா, பழத்தை திங்குதா, ஏதோ ஒன்னா தின்னுகிட்டு இருக்கும். ஆனா குளவி போட்ட முட்டை யாரோட உடம்புக்குள்ள? இந்த புழுவோட உடம்புக்குள்ள. 2-3 நாள்ல குளவி முட்டை பொரிக்கும். யாரோட உடம்புக்குள்ள? இந்த புழுவோட உடம்புக்குள்ள. குளவி புழு இங்க அரிக்கும். அப்ப இவர் இங்க எங்க அரிக்கிறது? குளவியோட பூச்சியோ புழுவோ அடுத்த பூச்சியை சாப்பிட ஆரம்பிச்சாலே அந்த பாதிக்கப்பட்ட பூச்சி உடனே coma stage with paralysis attack, வாயை பொளந்து மல்லாந்துரும். இங்க உக்காந்து குளவியோட புழு அரிச்சு அரிச்சு தின்னு குளவி கூட்டு புழுவா மாறி, குளவி புழுவா கூட்டு புழுவுல இருந்து குளவியா மாறி இந்த புழுவோட உடம்ப ஒட்டச்சுக்கிட்டு குளவி வெளியே போறோம்.